வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு வராங்க. அவங்களோட வெற்றி கணக்கை அவங்க சின்னத்திலிருந்து தொடங்குவாங்க போல தெரியுது. டெல்லிக்கு போன திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வெற்றி கோப்பை, இந்த கோப்பையையும் தங்களுக்கு சின்னமாக வேணுங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த வெற்றி கோப்பை மேலே என்ன ஒரு இவ்வளவு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, கில்லி அப்படிங்கிற திரைப்படம் திரு விஜய் அவர்களுக்கு வெற்றிகரமாக ஓடிய திரைப்படம். அதில் அவர் ஒரு கபடி வீரனாக இருப்பார். அதில் அவர் ஜெயிச்சு இந்த வெற்றி கோப்பையை அப்படி தூக்கிட்டு வருவாருங்க. ஆகையால் அவரோட தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு அடையாளம் வெற்றி கோப்பை. அப்புறம் பிகில் அப்படிங்கிற ஒரு படத்தில் கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு விஜயோட அப்பா சொல்லக்கூடிய வசனம், அதுலேயும் அவர் அந்த வெற்றி கோப்பையை கையில் கொண்டு வருவார். அப்போ இந்த சின்னம் கிடச்சிது அப்படின்னா தமிழகத்தில் ரொம்ப எளிமையாக மக்களின் மனசில் போய் உக்காந்துரும். அப்போ இந்த வெற்றி கோப்பை சின்னத்துக்கு வாக்களிச்சாங்கன்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி TVK தொண்டர்கள் ரொம்ப குஷியாக இருக்கிறாங்க. பார்க்கலாம், வெற்றி கோப்பை கிடைக்குதான்னு பார்ப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா திரு நாஞ்சில் சம்பத் மிக சிறந்த பேச்சாளர், வைகோவின் வலதுகரமாக இருந்தவர், வைகோ அவர்களோட பிம்பம்னு சொல்லலாம். அவர் அந்த கட்சியை விட்டு வெளியேறி அஇஅதிமுகவுக்கு போனாப்படி, அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனார். ஆனால் திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த உடனே டிவிகேயை பற்றி ரொம்ப சந்தோஷமாக புகழ்ந்தாருங்க. தமிழின் பெருமை திரு விஜய் அவர்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, தமிழை பெருமைப்படுத்தி இருக்கிறாருனாரு. அப்படி என்னையா பெருமைப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு கேட்டவங்களை, அவரோட கொடியில் போர் யானை, வாகை மலர், இதெல்லாம் தமிழக அந்த காலத்தில் போருக்கு போகிற ராஜாக்களோட ரொம்ப ஒன்றி இருந்த ஒரு விஷயங்கள், தமிழர்கள் தங்களோட வாழ்க்கையில் பின்பற்றிய விஷயங்கள். அப்போ அதை வந்து இவர் கொடியில் வச்சது தமிழ் மேலே இருக்க பற்று அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்தாருங்க. அப்புறம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற அந்த வாசகம் திரு நாஞ்சில் சம்பத்தை ரொம்ப கவர்ந்துருச்சு. இதை புகழ்ந்து பேசிய திரு சம்பத் அவர்களை தற்போது அவர் இருந்த கட்சியில் அவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு அவர் அழைப்பு கொடுக்காம அவமதிப்பு பண்ணிட்டாங்க. அப்போ இதை நீங்கள் TVK கட்சியில் சேர போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துருச்சு. அப்போ திரு நாஞ்சில் சம்பத்து சொன்னார், ஏங்க எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, என்னோட முடிவு, என் வாழ்க்கையின் முடிவு காலத்தில் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன், நான் இன்னுமே போய் என்னங்க செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் அவரை மாதிரி ஒரு சிறந்த ஆலோசகர் TVK கட்சிக்கு தேவை. ஒரு சிறந்த ஆலோசகராக நாஞ்சில் சம்பத் அவர்கள் தன்னோட பணியை செய்வார்.
தனது கட்சியின் அந்த பேச்சாளர்களுக்கு அவரால் நல்ல பயிற்சி கொடுக்க முடியும். அப்போ டிவிகேல ஒரு இடம் இருக்குது அண்ணன் சம்பத் அவர்களுக்கு, பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா திரு விஜய் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. நவம்பர் 16ஆம் தேதி இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கிறாருங்க தமிழகம் முழுவதும். அப்போ சென்னையில் திரு விஜய் தலைமையில் போராட்டம் செய்ய போகிறாங்க இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் இந்த பணியை செய்கிறதுக்கு விஜய் அவர்கள் முடுக்கி விட்டுருக்கிறாரு. முழுக்க முழுக்க அந்த மாவட்ட தலைமை தான் அதுக்கு பொறுப்பு, அதுக்கான பணியை செய்யுங்கன்ட்டார். அப்போ விஜய் கட்சியோட தொண்டர்கள் ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா விரைவில் சுற்றுப்பயணத்துக்கான அறிவிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி டிவிகே கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாருங்க. என்னையா ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே மக்கள் அப்படின்னு நினப்போம். ஆமாங்க, கரூர் துயர சம்பவத்திலிருந்து வெளியே வந்த திரு விஜய் அவர்கள் தன்னோட பொதுக்குழு கூட்டத்தில் ரொம்ப ஒரு வீரத்தோடு பேசியிருந்தார். அவரோட பேச்சு டிவிகே தொண்டர்களை பெருமளவில் உற்சாகப்படுத்துச்சு. அடுத்து அவர் இப்போ ஒவ்வொரு அறிவிப்பாக அவர் கட்சியில் இந்த அணிகள், இளைஞர் அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி, அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா அந்த சின்னத்துக்காக டெல்லிக்கு ஆட்களை அனுப்பி அதுக்கான மூமெண்ட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட, அப்புறம் இப்போ வெளியிட்ட இந்த எஸ்ஐஆர் எதிர்த்து போராட்டம். அப்போ களத்தில் ரொம்ப தீவிரமாக இறங்கி பணி செய்ய ஆரம்பிச்சிட்டார் திரு விஜய் அவர்கள். அப்போ விரைவில் அடுத்து சுற்றுப்பயணம்தான், அதுக்கான தேதி விரைவில் வரும் அப்படின்னு நம்ப தகுந்த டிவிகே கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களிடமிருந்து வந்த தகவல்கள் நமக்கு அதை உறுதிப்படுத்துதுங்க. அப்போ விரைவில் நமது ஊரை நோக்கி திரு விஜய் அவர்கள் வரப்போகிறார். அப்போ ஆனால் ஒன்றுங்க, இன்னுமே இந்த ரோட்டிலெல்லாம் ரோடு ஷோலாம் நடத்த முடியாது, நடத்த விட மாட்டாங்க தமிழக அரசாங்கம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பெரிய பெரிய கிரவுண்டெல்லாம் பார்த்து வையுங்க, புக் பண்ணி வையுங்க ஐயா, ஏன்னா அங்கே தானே லட்சக்கணக்கில் தொண்டர்களை கூட்ட முடியும் அப்படின்னு டிவிகே மாவட்ட நிர்வாகிகள் பேசுகிறத நம்மளால் காதில் கேட்க முடியுது. அந்த அளவுக்கு ரொம்ப விறுவிறுப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. சின்னம் நிச்சயம் வெற்றி கோப்பையாக இருந்தாலும் இருக்கும். ஏன்னா வெற்றியை நோக்கி தானே வெற்றி கழகத்தோட பயணம். நன்றி, வணக்கம்.